மகா பெரியவாளை நான் பார்த்துருக்கிறேன். எங்கள் ஊருக்கு 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது வந்திருந்தார். நான் வாசல்ல பாண்டி விளையாடிட்டு இருந்தேன். அப்போ எல்லாரும் என்னை கட்டி பிடிச்சி இழுத்துன்னு வந்தார். நான் வரமாட்டேன்னு சொன்னேன். பெரியவாள் தான் உன்னை கூட்டின்னு வர சொன்னான்னா. அங்கே யானை நிற்கிறது பயமாக இருக்குன்னு, பயங்கிற வார்த்தையே கூடாது விட்டு மகா பெரியவா சொன்னார். என் கையில் வெள்ளையாக வச்சு அதில் கற்பூரத்தை ஏற்றி வச்சு யானைக்கு காட்டுங்கிற பயமாக இருக்குன்னு, பயங்கிற வார்த்தையே வரக்கூடாது. நீ இன்னிலேருந்து குடிக்காட்டா கூட பரவாயில்ல, ஸ்ரீராம ஜெயம் எழுதுன்னு மகா பெரியவா சொன்னான். நான் 108 3ஆம் கிளாஸ் தானே படிக்கிறேன். தமிழில் 108 எழுதிட்டு வரேன். அதுக்குள்ளேயே பக்கத்து ஊரில் பழமாநேருக்கு திருக்காட்டுப்பள்ளி தாண்டி போயிட்டேன். அந்த காலத்தில் பஸ் வசதியெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா நடத்தியே கூட்டின்னு போனான். அங்கே போனதும் ஆச்சாரியார் சாப்பிட்டியா? நான் இல்லைன்னு. போய் மடத்தில் போய் சாப்பிட்டுட்டு வான்னா. சாப்பிட்டுட்டு வந்ததும் எனக்கு 2 அந்த ஸ்ரீராம ஜெயம் இது எழுதினதை கொடுத்தேன். 2 தங்க காசு 2 வெள்ளி காசு கொடுத்தேன். அதே எங்கள் அக்கா எடுத்துன்னு போயிட்டார். நான் இது வரலையும் எல்லா இதுவும் டைரி நிறைய எழுதியிருக்கேன். எழுதினதை எங்கே இதுங்க திருப்பதியிலே கொண்டு போய் போட்டேன். இதில் மயிலாப்பூரில் போட்டப்ப கடிதாச மகளியை போடுவாளா? நான் எதுல ராமஜெயம் எழுதணும் சொல்லுங்க, தண்ணியில் எழுதணுமா அண்ணு. அப்புறம் அவர் அசிஸ்டண்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி ஆஞ்சநேயருக்கு போட்டார். நான் இதுவரையும் காசியிலையும் விட்ட ஒரு 5 புத்தகத்தை சியூபி டைரி, அதில் 5 புத்தகத்தை கட்டி காசியில் விட்டேன். மிதந்துட்டே போகிறது. அப்புறம் எங்கள் ஊர் பழமானேரிங்கிட்ட கணபதி அக்ரஹாரங்கிற கோவில் கட்டப்போகிறோம். இந்த மாதிரி ராமஜெயம் புக்கு இருந்தால் கொடுக்கணும். ஒரு 7-8 புத்தகத்தை கொடுத்தேன். ராமஜெயம் அஸ்திவாரத்துக்கு போடலான்னு. அப்புறம் ஆஞ்சநேயர் அங்கே ஸ்தாபிதம் பண்ணுறோம், அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணணும். நான் 2 மோதிரத்தை கட்டி கொடுத்தேன். ஆஞ்சநேயருக்கு அடியில் போட்டு அவர் இருந்தார். யார் வந்தாலும் ரூபா கேட்டால் கொடுப்பேன். இதில் மயிலாப்பூரில் இல்லை, இது பெங்களூரில் கூரையெல்லாம் இடிஞ்சு விழுற மாதிரி இருந்தது.
பெங்களூர்.
எல்லாரும் 5 ரூபா 10 ரூபான்னு கொடுத்தேன். மாமி நீங்கள்லாம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். இந்த மாதிரி கட்டி கொடுத்தேன். சுவாமிக்கு செய்தாத்தான் நமக்கு நல்ல காலம் வரும். நான் பரமாச்சாரியார் தான் இன்னி வரையும் நான் ராமஜெயம் எழுதுறேன். அதாவது ராமஜெயம் எழுதினா எங்கே போகிறது என்னன்னு தெரியல. சமுத்திரத்தில் நடுகள் பட்டு இப்போ ராமநாமன்னு ஒரு புஸ்தகம் வருது, அதில் எழுதுறேன். நான் எழுதிடுறேன். பரமாச்சாரியர் தான் எனக்கு கைகண்ட தெய்வம். ஆமாம்,
அம்மம்மா வந்து டெய்லி ராமஜெயம் எழுதுறதுனால இன்னைக்கும் நூல் கொடுத்தேன்னா கோத்துருவா.
ஊசியில நூல் கொடுத்தா கோத்துருவா. கையெழுத்து போடும் போதோ எழுதும் போதோ கை நடுங்காது, கிளீனா எழுதுவா.
எனக்கு கண்ணாடியெல்லாம் போட்டுக்க மாட்டேன்.
கண்ணாடிலாம் கிடையாது.
எல்லாம் அவருடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு.
அம்மம்மா கதை வந்து பெரிய கதை. அதுக்கு தான் பெரியவா கொடுத்துருக்கான்னு நாங்க நினைக்கிறோம். தைரியமா இருக்கணும்னு சொன்னதுக்கு காரணம், அம்மா அம்மாவுக்கு வந்து 16-17 வயசுல கல்யாணம், 2 வருஷம் 3 வருஷத்துல ஆத்துக்காரர் தவறி போயிட்டார்.
ஆனா அவர் என்ன வந்து பார்த்தார்.
அதுக்கப்புறம்
பேர்பட்ட பார்க்க மாட்டார். ஆனா என்ன மாத்திரம் வந்து பார்த்தார் அவர் பெரியவா.
ஆ அப்பா
ஆமா,
ஸோ
அபார கருணாசனம்.
அபார கருணாசனம்.
அதுக்கப்புறம் அவ 2 குழந்தைகளையும் வளர்த்து இப்ப நாங்க எல்லாருமே இங்கதான் இருக்கோம், யூஎஸ்ல தான் இருக்கோம். அம்மம்மா தான் ஆணிவேர், ஆரம்பம் அங்கதான். ஸோ அந்த அதுக்கு தான் அவர் வந்து கொடுத்துருக்காருன்னு நாங்க நினைக்கிறோம். தைரியமா இருக்கணும்னு சொன்னது.
அதான் நல்ல தைரியமா இருக்கணும்.
ஆமா, அந்த யானைக்கு பயப்படுறாங்கிறது, யானைங்கிறது ஒரு சிம்பிள்.
நேரடியா அவர் இல்ல அவர் கடைசி
ஆமா.
ஆமாம்மா.
காலத்துல போகும்போது இப்படி கையை காட்டினார். பாதாளத்திலேருந்து பல்லக்கு வந்தது. கண் கொண்டு நான் பார்த்தேன். அந்த பல்லக்கில் ஏறிண்ட போனதும் பூமி மூடி நிறுத்தும்.
ஆ
ஆமா, இவரை நேரடியா பார்த்துருக்கிறேன்.
மாமி பாட்டி ரொம்ப
நீங்க thank you for sharing with us.
பரவாயில்ல, ஏதோ நல்ல இது அவரோட ஆசீர்வாதத்தினால தான் நான் நல்லா இருக்கேன்.
You are an inspiration to all of us here. A true inspiration for all of us. Thank you.
ஆமா,
Thank you, thank you for sharing மாமி.
நம்ம நமஸ்காரம் பண்ணுவோம்.
அதே பரவாயில்ல. எல்லாரும் அங்க
பரவாயில்ல, நீங்களோட
பரவாயில்ல, எல்லாரும்
பண்ணினாலே
ஆசீர்வாதம் பண்ணுங்க, எல்லாம்
பண்ணுவோம். இவ்வளோ
அதான் அதான்.
அப்படியே வச்சிருங்க.
எல்லாரும் நல்லா இருக்கும். அமோகமா வியாதி பக்கே ஒண்ணு இல்லாதுக்கே பிரபஞ்சம் ஆயிட்டு நல்லா இருக்கும் எல்லாரும்.